யானை தன் தலையிலேயே மண்ணை வாரி போடும்னு சொல்வாங்க. அது நடிகர் dhanush உடன் நெருங்கிய நண்பர் ஒருவருக்கு தான் சரியான பொருத்தமாக இருக்கிறது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் விபரீத ஆசையை தூண்டி விடுபவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அதுக்கெல்லாம் காது கொடுக்காமல் இருந்தால்தான் பிழைக்க முடியும். நல்லா நடிச்சுக்கிட்டே இருந்தவங்க திடீரென்று தயாரிப்பாளராகி நஷ்டம் ஏற்பட்டு இருக்கிற இடம் காணாமல் போயிடுவாங்க. அதே மாதிரி காமெடியனா இருக்கிறவங்களை நீங்க ஏன் ஹீரோவாக கூடாது என்று ஏற்றிவிட்டு அவங்க மார்க்கெட்டையே போக வைத்து விடுவார்கள். இப்படி பேசுபவர்களின் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து தமிழ் சினிமாவில் கெட்டு போனவர்களுக்கு உதாரணமாக நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்போதைக்கு தமிழ் சினிமா உலகின் இசையமைப்பாளர்களில் நம்பர் 1 இடத்தில் இருப்பவர் அனிருத். குறுகிய காலத்தில் அபரிதமான வளர்ச்சிதான், கண்டிப்பாக பாராட்டக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இவர் எந்த கேப்பில் மேலே வந்தார் என்று யோசித்து பார்த்தால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியும். ஜி.வி. பிரகாஷ் இசையை மறந்து நடிப்பில் எப்ப கவனம் செலுத்த ஆரம்பித்தாரோ அந்த சமயம் தான் அனிருத் இசை உலகை பிடித்தது. உண்மையை சொல்ல போனால் அனிருத் மாதிரி உச்சக்கட்ட இசையமைப்பாளராக மாறியிருக்க வேண்டியவர் ஜி.வி. பிரகாஷ். வெயில், ஆயிரத்தில் ஒருவன், ஆடுகளம், அசுரன் இந்த படங்களின் மியூசிக்கை எல்லாம் இப்போது கேட்கும் போது கூட நேராகவே ஜி.வி. பிரகாஷ் வீட்டுக்கு போய் சார் தயவு செய்து மீண்டும் இசைத்துறைக்கு வந்து விடுங்க என சொல்லலாம் போலதான் இருக்கிறது. ஜி.வி. பிரகாஷுக்கு இசை கை கொடுத்த அளவுக்கு நடிப்பு கை கொடுக்கவில்லை. எப்படியாவது ஹீரோவாக ஜெயித்து விடலாம் என்ற ஆசையில் கிடைச்ச படத்தில் எல்லாம் நடிப்பது, சம்பளம் இல்லாமல் நடிப்பது என தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு விட்டார். அது மட்டும் இல்லாமல் அடல்ட் கண்டென்ட் படங்கள் வேற. இதற்கு இடையில் dhanush மற்றும் ஜி.வி. பிரகாஷ் இருவருக்கும் இடையே பேச்சுவார்த்தை வேற இல்லாமல் போனது. வெற்றிமாறனின் வற்புறுத்தலின் பேரில் அசுரன் படத்தில் இருவரும் இணைந்தார்கள். அதன் பிறகு இருவருடைய நட்பும் மீண்டும் துளிர் விட்டிருக்கிறது. ஜி.வி. பிரகாஷிடம் பேச ஆரம்பித்ததும் dhanush சொன்ன முதல் விஷயம் மீண்டும் இசையமைக்க ஆரம்பித்துவிடு என்றுதான். படங்களில் நடித்ததெல்லாம் போதும், உனக்கு எது வருகிறதோ அதை சரியாக செய் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். தொடர் தோல்வி படங்களை கொடுத்து வரும் ஜி.வி. பிரகாஷ் இது பற்றி யோசித்து நல்லதொரு முடிவை எடுத்திருக்கிறார். கொஞ்ச காலத்திற்கு நடிப்பில் இருந்து ஒதுங்கிவிட்டு மியூசிக்கில் கவனம் செலுத்த இருக்கிறார். பாலு மகேந்திராவிடம் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து வந்தவர் வெற்றிமாறன். அவருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவர் ஆடுகளம் நரேன். இவர் தனது சினிமா உலக அனுபவங்களை சித்ரா லட்சுமணியிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நானும் வெற்றிமாறனும் விடிய விடிய எல்லாம் பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து பேசுவோம், சினிமாவை பத்தி தான் பேசுவோம். அப்போது இருந்தே ஆழமான நட்பு இருந்தது என்கிறார் ஆடுகளம் நரேன். பொல்லாதவன் தான் வெற்றிமாறன் இயக்கிய முதல் படம். அந்த படத்தில் உதவி இயக்குனர் ஆடுகளம் நரேன் இந்த படத்தில் ரொம்பவே ஆர்வத்துடன் வேலை செய்தாராம். அவர்தான் அந்த படத்தில் முதலாவதாக கிஷோர் ரோல் பண்ண வேண்டியதாக இருந்ததாம். அப்புறம் அதெல்லாம் வேணாம்னு சொல்லி அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணினாராம் ஆடுகளம் நரேன். அதே போல படத்தில் நீளமாக இருந்த போராடக்கூடிய பல காட்சிகளை கட் பண்ண செய்தாராம். படம் ரிலீஸ் ஆனது மற்றும் முதல் காட்சியை பார்த்து உடனே பாராட்டு தெரிவித்து போன் வந்து கொண்டு இருந்ததாம். அப்போதுதான் வெற்றிமாறனிடம் நமக்கு வெற்றிதான் என்று சொல்லி பெருமிதம் அடைந்தாராம். அந்த தருணங்களை மறக்கவே முடியாது என்கிறார். dhanush மிக சிறந்த நடிகர். அவர் நடிப்பை பார்த்து ரொம்ப வியந்திருக்கேன்.
ஆளுமை திறன் படைத்தவர். சாப்பிட்றது, அயன் பண்றது என சாதாரண சீனில் கூட நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருப்பார். லாஸ்ட் ஃபைட்ல 6 பேக் கிளாப்ஸ் வரும்னு சொன்ன அதே மாதிரி வந்தது. எப்பவுமே வியக்கிற மனிதர். அசுரன் படத்துல முதல் ஷாட் பஞ்சாயத்து சீன். அவரை உதாசீனப்படுத்துற மாதிரி துப்பிட்டு சொம்பை எடுத்து தண்ணியை குடிச்சிட்டு பேசணும். அவர் துண்டை வச்சுக்கிட்டு பரிதாபமா நின்னுக்கிட்டு ஒரு பார்வையை பார்ப்பாரு. கட் கட் கட்னு சொன்ன. ஏன் என்னாச்சுன்னு கேட்டாங்க. சார் நான் டைலாக் ஸ்டார்ட் பண்ண உடனே பாருங்க, முதல்ல ஏன் பார்க்காதீங்கன்னு சொன்னேன். திரும்ப எப்படி சார் இருக்கீங்கன்னு கேட்டேன். ரொம்ப ஒரு மாதிரியா இருந்தாரு. உடனே அவர் சார் தப்பா நினைக்காதீங்க, நான் கேரக்டராகவே மாறிட்டேன்னு சொன்னார் dhanush. அப்புறம் ஒன் மோர் கேட்டு நடிச்சேன். என்ன சார் ஆச்சுன்னு டேரக்டர் கேட்டாரு. இல்ல சார், இவர் கண்ணத்தை பார்த்த உடனே எனக்கு பேசவே வரலன்னு சொன்னேன். நீங்களும் நடிக்க வந்துட்டீங்க பாருங்கன்னு கலாய்த்தார். என்ன பண்றதுப்பா, இவ்வளவு தூரம் பழகிட்டீங்க, நான் இன்னைக்கு தானே நடிக்க வந்திருக்கேன்னு சொன்னேன். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.